Sir சொன்ன எல்லா வேலையும் முடிச்சாச்சு. கண்டிப்பாக பாராட்டுவார். இந்த வருஷம் இன்க்ரிமெண்ட் நிறைய கொடுப்பாரு.
பெங்களூர் வேலையை நல்லபடியா முடிச்சுட்டு வந்துட்டான் போலயே கண்ணாடி பைய.
ஐயோ, கரப்பாம்பூச்சி வந்துக்கிட்டு இருக்க, என்ன செய்ய?
என்ன பாபு சார், பெங்களூர் வேலையெல்லாம் முடிஞ்சுதா?
நல்லபடியாக முடிஞ்சது லதா மேடம்.
உங்க கூட வந்தாங்களே சிங்காரி, சாரி சுந்தரி, எங்க?
அவங்க இன்னைக்கு லீவு.
வாரத்துல 3 நாள் லீவ் போட்டுருவாளோ? இதுல உங்க அப்பா வீட்டு ஆபீஸா?
அது எம்டி சொல்லட்டும், இது ஒன்றும் உங்கள் அப்பா வீட்டு ஆஃபீஸ் கிடையாது.
இப்படி வயாம லீவ் போட்டா சார் சீட்டை கிழிக்க போறாரு. எனக்கு என்ன வந்திருக்கு?
அவர் சீட்டை கிளிக்காரு இல்லை பேண்டை கிளிக்காரு, உங்கள் சோழியை பார்த்துட்டு போங்க. சரி, நம்ம போய் இந்த ஃபைலை முதல்ல சேட்டை கொடுத்துட்டு அப்புறம் வேலையை ஆரம்பிப்போம். என் மடி சாந்திரா கண்டிப்பாக 100 ரூபா சுடிதாரில் ரெண்டும் வாங்கிட்டு போகணும். இல்லைன்னா நெட்டமாக கிடந்து ஆடுவா ஆட்டம், பத்திரகாளி ஆட்டம் ஆடுவா.
இவனையும் அந்த சுந்தரியும் எதுலையுமே மாட்டி வைக்க முடியலையே, ஏதாவது பண்ணணும். லதா லதா இருக்கட்டும், என்னைக்காவது ஒரு நாள் மாட்டுவாவோ ரெண்டு பேருமே. நம்மளும் பின்னாடியே போய் ஏதாவது மூட்டி விட பார்ப்போம்.
Good morning sir.
Welcome Babu, welcome. வேலையெல்லாம் சூப்பரா சிறப்பா முடிச்சிங்களாமே ரெண்டு பேரும். எனக்கு ஃபோன் வந்தது.
ஆமாம் சார், எங்களால் முடிஞ்ச அளவு பண்ணிட்டோம். இந்தாங்க சார் ஃபைலு.
Very good. அவங்க சுந்தரி எங்க?
சார் அவங்க லீவ் போட்டாங்களாம்.
லதா மேடம், அடுத்தவங்க பேசிகிட்டு இருக்கும்போது இப்படி தான் உள்ள நுழைவீங்களா?
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, இது எம்டியோடைய ரூமு, நீங்க பேசாதுங்க.
லதா, நான் உங்களை கூப்பிட்டேனா?
இல்ல சார்.
வெளியிருங்க.
ஓகே சார். இந்த எம்டிக்கு ஒரு நாள் பாயாசத்தை போடவே. ஆமா.
சார், அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாத இன்னைக்கு லீவ் போட்டாங்க.
பரவாயில்ல பாபு, நம்ம கம்பெனி ஒர்க்குக்காக தானே அவங்க அவங்களோட சின்ன குழந்தைய கூட வீட்டில் விட்டுட்டு போனாங்க. லீவ் போட்டுக்கிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க.
Okay sir. மணி 5ஆவது, இப்போவே கிளம்புவோம். அப்போ தான் ரோட்டு சைடு கடையில் சுடிதார் வாங்க முடியும். அன்னைக்கு ஒரு ஆள் வித்துட்டு இருந்தாரு 100 ரூபாய்க்கு ஒரு சுடிதார்னு. அதில் ரெண்டை வாங்கி கொடுத்தா சந்தோஷப்படுவா.
என்ன பாபு சார் 5 மணிக்கு கிளம்பிட்டீங்க?
தன்னால் பேசிட்டு கடை போ.
பாபு சார் உங்கள்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். ஆணவம் பிடிச்ச மனுஷன் பேசிட்டு இருக்க எப்படி ஓடதான் பாரு. எம்டி டப்பி நல்லா போட்டு விடுதேன். MD sir, MD sir.
அன்னைக்கு இங்கனக்குள்ளே தான் ஒரு ஆள் வித்துட்டு இருந்தாரு, கடையை காணுமே. என்னோய், இந்த 100 ரூபாய்க்கு சுடிதார் வித்தார்லான ஒருத்தர், அவர் எங்க?
அவங்க முன்னாடி தள்ளி போப்பா, அங்க இருப்பாரு.
ஆ சரிண்ணே, அங்கிட்டு போய் பார்ப்போம்.
வாங்கோ வாங்கோ வாங்கோ, 100 ரூபா சுடிதார், 100 ரூபா சுடிதார், 100 ரூபா சுடிதார்.
என்னோய், எவ்வளவு ஒரு சுடிதாரு?
வாங்க நோய் வாங்க, ஒரு சுடிதார் 100 ரூபா தான்.
100 ரூபானா நல்ல ரேட்டாக இருக்கு. ஒரு சுடிதார் 50 ரூபாய்க்கு கேட்போம். என்னோய், ஒரு சுடிதார் 50 ரூபாய்க்கு தருவீங்களா?
தூர ஓடி இருப்பதுக்க நாங்க கஷ்டப்பட்டு துவைச்சி அயன் பண்ணி கவர்ல வச்சு கொண்டு வந்தா நீ 50 ரூபா கேப்பியோ?
சரிண்ணா சரிண்ணா, கோச்சுக்கிடாதீங்கண்ணே. ரெண்டு சுடிதார் வேணும்.
கலர் சொல்லுங்க, எந்த கலர் வேணும்னு. இங்க பரத்தி வச்சிருக்கோம்ல, இது எதுனாலும் சொல்லுங்க, எல்லாமே சூப்பர் சுடிதார் தான்.
ஆள் நல்லா ஒல்லியாக தானே இருப்பா, அதனால ரொம்ப பெரிய சைஸாக கொடுத்துறாதியோ. ஆமாம், அப்புறம் பங்கச்சக்கா தான் போட்டாலையும். ஆமாம், இருக்க கலர் சொல்லுதே. என்ன, அந்த கத்திரிப்பு கலர் சுடிதார் ஒன்று, அப்புறம் அந்த மஞ்சள் கலர் சுடிதார் ஒன்று தாங்கண்ணே.
பூக்களில் சிறந்த பூ கத்திரிப்பூ, கத்திரிப்பூ ஒண்ணு, மஞ்சள் ஒண்ணு. இந்தாங்கோ வாங்கிக்கோங்கோ.
என்ன என்ன பையில 700 ஓட்டை இருக்கு?
எல்லாமே பேஷன்பா. ஓட்ட விழுந்த பை கொடுக்கறத இப்ப பேஷன். பெரிய பெரிய கடையில கொடுத்தா வாங்கிடுதியோ, நாங்க கொடுத்தா இப்படிதான் பேசுவியோ.
என்னென்ன பேஷன் இதில் இருக்கு? சரிண்ணே இருக்கு, ஸ்கேன் பண்ணிடுதேன்.
இல்லப்பா, கையில காசை கொடுத்துருங்கோ.
என்ன ரெண்டு எடுத்துருக்கோம்னா ஒரு 50 ரூபா குறைப்பீங்களா?
நீ ட்ரெஸ்ஸை கொடுப்பா. பெரிய பெரிய கடைகள் எல்லாம் ஏசிக்கு அதுக்கும் இதுக்கும் சேர்த்து போட்டு 5000 4000 விற்காவோ. நம்ம கம்மி ரேட்ல வித்தா பேரம் பேசுறது.
சரின்னு டென்ஷன் ஆகாதி வந்தாங்க. நெட்டப்பாக்கு நல்லா சூப்பராக ரெண்டு சுடிதார் வாங்கியாச்சு.
தாலி செயின் 5 பவுன் நினைச்சேன், 11 பவுனுக்கு போட்டிருக்கான் ஆண்ட மூஞ்சிக்காரன். ஆமா, 7 லட்சம் ரூபாய்க்கு போச்சு, வித்துட்டேன். 10,000 ரூபாய அந்த ஆளு மூஞ்சில விட்டு எரிஞ்சாச்சு, பஞ்சாயத்து தலைவர் மூஞ்சில. இது என்ன மாட்டுக்கு கழனி வச்சிருக்கா போலக்கு, கொட்டி விட்டு போயிட்டு. நமக்கு என்ன, இவா வீட்டு முன்னாடி கிடந்தா நம்ம எடுத்து வைக்கணுமோ? காலிட்டு எட்டி உதச்சிடணும். பறக்குது பறக்குது பங்குச்ச வீட்டு பானை. உடையிலேயே எம்பிட்டு விழுந்தும். போறேன், ஒரு துணி கடை வைக்க போறேன். ஆமா, ஒருத்தன் எனக்கு 6 லட்சத்துக்கு சூப்பரா கடை ஒண்ணு தாரேன்னு இருக்கான். உள்ள பூரா ஜவுளியோடி. இனி ஜவுளி கடைக்கு ஓனரு. இவளுக மாதிரி ஊறுகா வியாபாரம் வேண்டாம், ஊறுகா வியாபாரம் நக்கி நலைவாழுவ நக்கின்னு நக்கி பொம்பளை ஊறுகாவை போட்டு போட்டு வலிச்சு நக்கிட்டு திரிவாழுவோப்பா. சி, நமக்கு வேண்டாங்க நாத்தம் பிடிச்ச ஊறுகாய் வியாபாரம். ஆமா, 2-3 நாளையில பூரா பூசணம் பூத்துட்டு மாறில தான் ராவிட்டு அலையணும் விழுவோம். நம்ம துணி கடை கெட்டே போவாது, 100 வருஷம் ஆனாலும் கெட்டு போவாத துணிகள். காத்தவராயன் ஒரு கடை வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கான். ஆமா, அவனுக்கு கமிஷன் மட்டுமே 6000 கொடுக்கணுமா அவன் முறைக்கு. நான் கொடுக்க மாட்டேன், ஏமாத்தி விடுவோம்ல. இந்த வாத்து எப்ப பார்த்தாலும் தெருவுல தான் திரியுது. ஒரு நாள் பிடிச்சிட்டு போய் கறி வைக்க போற கறி. இதனை காத்தவராய வீடு. ஓல் காத்தவராயா,
நாங்க நிக்கேன், தனியா போய் பேசிட்டு கிடக்கு.
காத்தவராயா இங்க இருந்து வரான் பாரு, சோரி மூஞ்சி பைய. ஏய்
சொல்லுங்கக்கா.
சேல அவிஞ்சு மூஞ்சி காத்தவராயா பாரியா, அந்த கடையை போய் பார்த்துட்டு அப்படி காசு கொடுத்து வாங்கிருவோம்.
ஏக்கா என் கமிஷன்?
6 லட்சம் ரூபாய் கடைக்கு இவன் மாறிக்கு 6000 ரூபாயா? 1000 ரூபாய் தரட்டா?
வேண்டாம்க்கா, எனக்கு 10,000 ரூபாய் கமிஷன் கொடுக்கறதுக்கு வேற ஒரு ஆள் ரெடியா இருக்கு. நான் அவங்க கிட்ட வாங்கிக்கிட்டு அந்த கடையை அவங்ககிட்ட நான் மாத்தி விட்டுறதேன்.
சரி, டென்ஷன் ஆகாதப்பா. முதல்ல கடை பாப்போம் பிடிப்பான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா கடையில வாங்கி நான் போய் உட்காந்துக்கிறேன். அப்புறம் நல்லா உனக்கு தாரேன்பா காசு.
சரி வாங்க போவோம்.
காசெல்லாம் கையில வச்சுக்கிட்டே இருக்க கூடாது, கரைஞ்சிரும். டக்குன்னு வந்த துட்டுல ஒரு கடை கடை வாங்கி போட்டு உட்காந்துடணும். ஏ காத்தவராய கடையும் எனக்கால.
ஆமா, 6 லட்சம் ரூபாய்க்கு உங்களுக்கு கடை தாராவோ. கடையில உள்ள சாமா தான் உங்களுக்கு கொடுக்குது. கடைக்கு நீங்க வாடகை தனியா கட்டிடணும்.
ஐயா அப்படியா? கடையோடு சேர்த்து 6 லட்சம் ரூபாய்க்கு கடைக்கு நல்ல போடா போச்சு நினைச்சேனே. ஓனர் ஒருத்தன் இருக்கானோ, அங்க சென்ட் என்ன ரேட்டுக்கு போகும்?
ஒரு சென்ட் 2 லட்சம் ரூபா. அந்த கடை வந்து 3 சென்ட் இருக்கும்.
எப்ப அதுக்கெல்லாம் நம்மகிட்ட பணம் இல்ல. சரி, இப்போதைக்கு வாடகைக்கு உட்காந்துட்டு நல்ல துணி வியாபாரம் போட்டு அப்புறமா வாங்கி போட்டுறேன்.
இருக்கிறத வச்சு வாழுங்க, பறக்க அலையாதியோ. முதல்ல கடையை பாருங்க.
முன்னேறதுக்கு யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். உன்ன மாதிரியே ஓட்ட பண்ணினே ஓடி தெரிய முடியும்.
எக்கா, இந்த கடை தான் பத்தியெல்லாம் எம்புட்டு துணி இருக்குன்னு.
6 லட்ச ரூபாய் பெருமாளை இது. கொஞ்சம் கொண்டு தானே துணி இருக்கு.
எக்கா, வெளியே பூரா ஆம்பளையாள் ட்ரெஸ்ஸு, சொட்ரு அது இதுன்னு கிடக்கு. உள்ளுக்கு சின்ன பிள்ளைகள் ட்ரெஸ்ஸு, சேலை, சுடிதாருன்னு பொம்பளையாளுக்குள்ளது ஏகப்பட்டது இருக்கு. நீங்க பொம்பளையாள் பத்தியெல்லாம் அப்ப ஈஸியா பொம்பளையாள்கிட்ட பேசி வித்துடலாம்.
எங்களை காத்தவராய பொம்பளைகள்ட்ட பேச, ஊருல அவ்வளவு பொம்பளைகள்ட்ட சண்டை போட்டுக்கல வச்சிருக்கேன்.
சும்மா பேசுங்க, பேசி வித்துருங்க. அந்த நிக்காரு பாருங்க சேட்டு.
ஆமால, நிறைய சேட் இருக்கு. என்னது சேட்டு நிக்காரு?
ஐயோ, அவரு கிந்தி காரு. வாங்க சேட்டையா, வணக்கம். நமஸ்தே ஜி.
நமச்சே நமச்சே. கடை எம்பிட்டு? 3 லட்சம் ஓகேவா?
நகி நகி கிளம்புங்கோ. எக்கோ, உன்ட்ட என்ன சொல்லி கூப்பிட்டு வந்தேன்? 6 லட்சத்து 3 லட்சங்க. அப்புறம் எப்படி அவன் கொடுப்பான்?
நீ ஆமல அதுக்கு கண்ணு புள்ளில மேல போய் ஒரு மாதிரி முழுக்க பயமா இருக்கு எனக்கு. சரி, 6 லட்சத்துக்கு கேளு.
ஐயா ஜி, 6 லட்சம் ஜி. டிகே டிகே, மணி குடு.
மணி கொடுங்க. என்னது மணி? என்கிட்ட கெடிகாரமும் கிடையாது, வாட்சும் கிடையாது.
மணி குடுனா பணத்தை காக்கான்.
நவலு, நான் கொடுக்கேன். நல்லா தூரமா நின்னு இங்க ஒரு போட்டோ எடு. எவனையும் நம்ப முடியாது பத்தியா?
நல்ல உஷாரு தான் போல நீ.
ஏமாத்தி விடுவான், எவனையும் நம்ப முடியாது.
ஓ, போட்டோ போட்டோ கம்.
ஏ எடுபட்ட பையல, உங்களோட சோடிய போட்டோ எடுக்கிறதுக்கு நான் வந்திருக்கேன். தோள கை போடுற, கை எடுல பிச்சைக்கார பையல.
கியா?
கியாவது கியூவாவது கை எடு. ஒருத்தி அழகா இருந்துடக்கூடாது, அப்படியே வந்துருவானுவ. போட்டோ எடுல, இல்ல காத்துறாயா? நீ எதுக்கு இந்த பக்கம் வந்து நிக்க? அப்படி நான் உன்ட்ட வாங்கத மாதிரி தெரியணுமோ? மண்டை உடைச்சு விடுவேங்க வா. எதுல காத்தவராய போட்டோவ?
ஏக்கோ, நிறைய எடுத்தாச்சு.
இங்க இரு, பணத்தை கொடுத்தாச்சு. நாளைக்கு பழக்க தோஷத்துல வந்து உட்கார்ந்துட்டேன் அப்படி இப்படி எதுவும் பிரச்சனை பண்ணேன்னு வச்சுக்கோயேன். ஆமா, உட்காரதுக்கு சீட் இருக்காது, பின்பகுதி அறுத்துட்டு விட்டுருவேன்.
Okay okay.
ஏ காத்தவராயா, என்ன மல்லாந்து கிடக்கங்க வா.
Tension lady. Echo, அப்ப நீங்க கடைக்கு ஓனரா என்ன பேர் வைக்க போறியோ?
பானுமதி ரெடிமேட்ஸ்.
எக்கோ, அப்படி வைக்காதீங்க. வானுமதி பொட்டைக்கு.
என்னதுல பொட்டைக்கு?
அப்படிதாங்க இப்ப எல்லா பொம்பளையிலும் வச்சிருக்காவோ. சேலை கீழெல்லாம் விற்கும் போது அவங்க பேரை போட்டு பொட்டைக்கு பொட்டைக்கின்னு வைக்காவோ.
ஒரு பொட்டைக்கு வேண்டாம் போ. நான் வந்து ரெடிமேட்ஸ் வச்சுக்கிடுவேன், நீ போ.
அக்கா, என் கமிஷன்?
தாரம்பா, இன்னையோட இந்த உலகம் அழிய போதே, இல்ல நான் இன்னையோட செத்துருவேனா? தாரனே, நாளைக்கு தாரனே. ஞாயிற்றுக்கிழமை அதுவா வந்து தாலி அறுக்காத, நாளைக்கு தாரேன். திங்கக்கிழமை நல்ல மங்களகரமா வாங்கிட்டு போ.
சரிக்கா. எக்கா, உங்க கடையில எனக்கு ட்ரெஸ் வாங்கினா டிஸ்கவுண்ட் உண்டா?
ஆ, உண்டு உண்டு. 5 ரூபா 10 ரூபா டிஸ்கவுண்ட் உண்டு. சரி போயிட்டா. இவனுக்கு கமிஷனா? கடையை சும்மா கண்ணுல காமிச்சு கொடுக்கறதுக்கு கமிஷன். அந்த கமிஷனை மாறக்கட்டைக்கு ஊர்ல அவன் அவன் இப்ப புரோக்கர்னு கிளம்பிட்டான். ஆமா, எல்லாரும் புரோக்கரா. ஆமா, கடைக்காரன் புரோக்கரு, ஆட்டோ ஓட்டுற ஆளு புரோக்கரு, வீட்டுல உட்காந்துக்கிட்டு இந்த சும்மா சீரியல் பார்த்துட்டு கிடப்பாள பொம்பளை ஆளுவோ, அவளும் புரோக்கரா. எல்லாரும் புரோக்கர் வேலை பார்க்க ஆளுவோ. புரோக்கர் வேலை யாரை பார்க்கணும்? ஒரு கஷ்டப்பட்ட ஆளுவோ, ஒரு கால் நடக்க முடியாத ஒரு மாற்றுத்திறனாளி ஆளுவோ, அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு வீடு புரோக்கர், கடை புரோக்கர்னு பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாட்டும் நம்ம செய்யலாம். ஆளாளுக்கு புரோக்கர், வீட்டு புரோக்கர். ஆமா, எங்க எவனை கேட்டாலும் ஒரு வீடு வாடகை இருக்கான்னு கேட்டா போதும், நான் வீட்டு புரோக்கர் தான். புதுசா அன்னைக்கே அந்த புரோக்கர் வேலையில சேர்ந்துருவான் போலுக்கு. ஊர் பூரா எல்லாரும் வீட்டுக்கு புரோக்கர் புரோக்கர்னா யார் எப்படி இடம் வாங்குறது, யார் எப்படி கடை வாங்குறது? ஆ? ஒரு மனசாட்சி வேண்டாம்? ரொம்ப பேசுதோமோ? சரி, நம்மளும் இந்த புரோக்கர் வேலையில சேர்ந்துடலாம் போலுக்கு. நேரா ஒரு கடையை சும்மா திறந்து கட்டிட்டு 10,000 20,000 வாங்கிட்டு போயிடலாம் போல. சரி, உள்ள என்னெல்லாம் இருக்குன்னு போய் பாப்போம். இவளுக்கு கூட சண்டை போட்டேன். இவளுக்கு கிட்ட நடிச்சு நம்ம கடையில உள்ளதெல்லாம் வித்து வித்து விட்டு வாங்க வச்சிடணும். ஆமா, சுடிதாரு சாரி எல்லாம் வாங்க விட்டுறணும். பானுமதி டெக்ஸ்டைல் சூப்பர். இனிதே இனிது இனிதே இனிது இன்று முதல் தொடக்கம்.